Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு வத்த குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வத்த குழம்புனாலே நமக்கு வந்து நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும். அப்படி செஞ்சால் தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். நான் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நான் ஒரு பத்து பேருக்கு மேலே சாப்பிட்ற மாதிரி வத்த குழம்பு செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டு கடுகு ஃபுல்லாக பொரிஞ்சு அடங்கின பிறகு நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், அதுதான் முக்கியமே. வெந்தயத்தையும் போட்ட பிறகு வெந்தயம் பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு ஆறு ஏழு நம்பர், இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு சின்ன வெங்காயம் கண்டிப்பாக போடணும் வத்த குழம்புக்கு. வத்த குழம்புக்கு ருசி கொடுக்கறதே பார்த்திங்கன்னா இந்த நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் தான். அதனால் கண்டிப்பாக வத்த குழம்பு வைக்க சொல்ல இதெல்லாம் தவறாமல் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அந்த அரை கிலோ தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிறேன் இதில். அப்போ குழம்பு கொஞ்சம் திக்காக கிடைக்கும் நமக்கு. அதனால் நான் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். நீங்கள் வேணால் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம் கலருக்காக. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறின பிறகு நம்ம வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பிறகு நான் வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் இதிலே சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கொதிக்கணுங்க. மிளகாத்தூள் பச்சை வாசனையும் புளியோட வாசனையும் போகணும். அந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதித்து வரணும். அந்த கொதிக்கிறதுலேயே அந்த வெங்காயம் ஆல்ரெடி நம்ம வதக்கியிருக்கோம். இந்த கொதிக்கிறதுலேயும் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வரும், வதங்கி வெந்து வரும். ஃபஸ்ட்டு சிம்மு கேஸை வந்து அதிகமாக வச்சு கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு நான் ஒரு மு ஒரு தேங்காவை ஃபுல்லாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் கூட எதுவுமே சேர்க்கலை. இந்த தேங்காவை அரைச்சிட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அப்படியே நம்ம வந்து தேங்காய் ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து மணத்தக்காளி வத்தல் சேர்த்துருக்கேன். அதை எண்ணெயில் பொரித்து இதில் சேர்த்து ஆட் பண்ணிட்டிங்கன்னா வத்த குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள். பாய்.